ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. நம்ம வீட்டில் சாமி படம் வச்சு கும்பிட்றது வழக்கங்க. ஆனால் எந்த படத்தை வச்சுக்கலாம், எதை வச்சுக்க கூடாது அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். வாஸ்து சாஸ்திரம் எல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா நல்லது தாங்க. சில படங்களை வீட்டில் வச்சா என்ன நடக்கும் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கோபமான சாமி படங்கள், அதாவது நடராஜர் ருத்ர தாண்டவம் ஆடுற மாதிரி கோபமான காளி, நரசிம்மரோட உக்கிர ரூபம், பிரத்யங்கரா தேவி, இந்த மாதிரி கோபமான படங்களை வீட்டில் வைக்கக்கூடாதுங்க. இதை ஏன் தவிர்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சாமிங்க ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. இவங்களை வீட்டில் வச்சு கும்பிடணும்னா தினமும் பூஜை, கடுமையான நியமங்கள்னு நிறைய கடைபிடிக்கணுங்க. இல்லைன்னா வீட்டில் நிம்மதி போயிடும், சண்டைகள் வரும், மனசு சரியில்லாம போயிடும்னு சொல்லுவாங்க. பொதுவா தாந்திரீக வழிபாட்டுல இல்லாதவங்க இதை தவிர்ப்பது நல்லதுங்க. இந்த சாமிகளை வீட்டில் வச்சு கும்பிடுறதுனால வீட்டில் அமைதி இருக்காதுங்க. பதட்டம், குடும்ப சண்டை, மனசுல எதிர்மறை எண்ணங்கள், பண இழப்பு கூட வரலாங்க. அடுத்ததாக போர்க்கோலம் அல்லது அழிவு சம்பந்தமான படங்களை வீட்டில் வச்சிருக்க கூடாது. அதாவது மகிஷாசுரனை அழிக்கிற துர்கா, அசுரர்களை வதம் பண்ற மாதிரி சாமிங்க, yeman, சனி பகவான் கோபமாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரியான படங்களை தவிர்க்கணுங்க. ஏன் தவிர்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, போர், அழிவு, மரணம் இதையெல்லாம் குறிக்கிற படங்கள் வீட்டில் எதிர்மறை அதிர்வுகளை உருவாக்குங்க. நிம்மதியை கொடுத்து துரதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். பயம், எதிர்பாராத பிரச்சனைகள், இழப்புகள், குடும்பத்துல துக்கம் ஏற்படுங்க. அடுத்ததாக தவக்கோலம் அல்லது தலைவிரி கோல படங்களை வைக்கக்கூடாதுங்க. அதாவது தியானத்துல ஆழ்ந்து இருக்கிற சிவன், தலைவிரி கோலத்துல இருக்கிற சாமிங்கெல்லாம் வைக்கக்கூடாது. இதை ஏன் தவிர்க்கணும் அப்படின்னா, தியான கோலம் அப்படின்னா பற்றின்மையை குறிக்குங்க. வீட்டில் இதை வச்சா குடும்பத்துல பற்று குறைஞ்சிரும். தலைவிரி கோலம் அப்படின்னா துக்கம், தீவிர மனநிலையை குறிக்குங்க. இந்த படங்களை வச்சா என்ன நடக்கும் அப்படின்னா, குடும்பத்துல பற்றின்மை, கஷ்டம், பணத்தட்டுப்பாடு, மன உளைச்சல் ஏற்படலாம். அடுத்ததாக உடைந்த அல்லது சிதைந்த படங்களை வைக்கக்கூடாதுங்க. அதாவது கிழிஞ்ச படம், கலர் மங்கின படம், உடைந்த சாமி சிலையெல்லாம் வைக்கக்கூடாது. ஏன் தவிர்க்கணும் அப்படின்னா, உடைந்த பொருட்கள் அசுபமா பார்க்கப்படுதுங்க. சாமி சக்தியை முழுசா ஈர்க்காது, எதிர்மறை ஆற்றலை தான் கொண்டு வரும். இந்த படங்களை வச்சோம்னா குடும்பத்துல துரதிர்ஷ்டம், நோய், பண இழப்பு, தடைகள் ஏற்படுங்க. இதை உடனே எடுத்து ஆத்துல அல்லது கடல்ல சேர்த்துறது தான் நல்லது. அடுத்ததாக தனியா இருக்கிற ஆஞ்சநேயர், ஐயப்பன் மாதிரி பிரம்மச்சாரி தெய்வங்களின் முழு உருவ படங்களை வைக்கக்கூடாது. இது தனிமையை குறிக்கும் அப்படின்னு சொல்றதுனால குடும்பத்துல கல்யாணம் தள்ளி போறது, தனிமை உணர்வு வரலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. ஆனா நிறைய பேர் இந்த மாதிரி சாமிகளை கும்பிடுறாங்க. இதை வச்சு கும்பிட்டா என்ன நடக்கும்னா, கல்யாணம் தாமதம், குடும்பத்துல பிரிவு அல்லது தனிமை உணர்வு ஏற்படுங்க. அடுத்து ஒரே இடத்துல நிறைய படத்தை ஒன்றா வைக்கிறது, ஒரு படம் இன்னொரு படத்தை மறைக்கிற மாதிரி வைக்கிறதெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. இதை ஏன் தவிர்க்கணும்னா, சாமி படங்களை நெருக்கமாக வச்சா சாமி சக்தி முழுசாக பரவாதுங்க. ஒவ்வொரு சாமிக்கும் தனியாக இடம் கொடுத்து தெளிவாக தெரிகிற மாதிரி வைக்கணும். இந்த மாதிரி சாமி படங்களை வீட்டில் வச்சா என்ன நடக்கும் அப்படின்னா, வீட்டில் ஆற்றல் சமநிலையற்றதாக இருக்குங்க. நாம் செய்யும் வழிபாட்டுக்கு முழு பலன் கிடைக்காது. அவ்வளவுதாங்க. வீட்டில் எந்தெந்த சாமி படங்களை தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தோம். இந்த விஷயங்கள் எல்லாம் நாம் நிம்மதியாக வாழவும் வீட்டில் நல்ல சக்தி உருவாகவும் உதவுங்க. முக்கியமாக சாமி படங்களை சுத்தமாக பக்தியோட பார்த்துக்கணும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.